நம்ம மிதுன ராசிக்காரங்க அப்படின்னாலே நட்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொல்லப்போனா ஒரு உண்மையான நண்பனுக்காக தன்னோட உயிரையே கொடுக்க கூட துளி கூட தயங்க மாட்டாங்க. இவங்களோட ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? மத்தவங்க எல்லாரும் ஐயோ இது என்னால முடியாது, இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா பொறுமையா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல ஒரு பெரிய வெற்றியையே அடைஞ்சு காட்டுவாங்க. வாழ்க்கையில எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் எத்தனை சவால்கள் வந்தாலும் இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவோட வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம்னு வந்தா கூட போதும், உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு மென்மையான மனசு இவங்களுக்கு உண்டு. தன்னோட குடும்பத்துக்காகவும் சுத்தி இருக்கிறவங்களுக்காகவும் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே அர்ப்பணிக்கக்கூடிய உன்னதமான குணம் கொண்டவங்க தான் நம்ம மிதுன ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னங்கம்மா நீங்க பாட்டுக்கு இப்படி ஒரு கேள்விய கேட்டுட்டீங்களே, நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும். நாங்களே ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாம கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதிங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லைங்க அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு புரியுதுங்கதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க மிதுன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச அந்த இருண்ட காலம், கஷ்டமான சூழ்நிலை, இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க. உண்மையா சொல்லப்போனா உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்கள புரிஞ்சுக்காம உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உங்க சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. திருமணம் தள்ளி போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சரியான வாழ்க்கை துணையோட கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த கோர்ட் கேஸ், அண்ணன் தம்பி சண்டைகள், இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து கண்டிப்பா உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, இந்த தை மாதம் உங்களுக்கு ரொம்பவே ஒரு சிறப்பான பலன்களை அள்ளித் தரப்போகுது. ஏன்னா இந்த மாசத்துல நான்கு முக்கியமான கிரகங்கள் மகர ராசியில ஒன்னா சேர்றதுனால உங்களுக்கு நிறைய ராஜயோகங்கள் உண்டாக போகுது. செவ்வாய் பகவான் உச்சம் பெறுறதுனால நிலம், வீடு, பூமி சேர்க்கை, அதே போல அரசு பதவிகள், கௌரவமான அரசாங்க வேலைகள் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு.
புதனனும் சூரியனும் மகரத்துல இணையறதுனால புதாதித்த யோகம் உங்களுக்கு கிடைக்குது. சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் இப்படி கிரகங்கள் பத்தாம் இடத்துல சேர்றதுனால வெளிநாடு போற வாய்ப்பு, நீண்ட நாள் கனவா இருந்த குழந்தை பாக்கியம், காதல்ல வெற்றி இதெல்லாம் உங்கள தேடி வரும். குறிப்பா பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு உலக புகழ் கிடைக்கும். நீங்க ஒரு கம்பெனி நடத்திட்டு இருந்தா அதோட பெருமை ஊர் முழுக்க பரவும். ஷேர் மார்க்கெட்ல நீங்க வச்சிருக்கிற பங்குகள் கூட நல்ல லாபத்தை கொடுக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் அரசியல் மற்றும் சங்கங்கள்ல பொறுப்புல இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாங்க. ராசியில செவ்வாயும் குருவும் இருக்கிறதுனால ஒரு நல்ல வழி பிறக்கும். ஆறாம் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல மறையறதுனால உங்களுக்கு விபரீத ராஜயோகம் உண்டாகுது. இதனால உங்க உடம்புல இருந்த வியாதிகள், ரொம்ப நாள் கழுத்த நெரிச்ச கடன் பிரச்சனைகள், மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். தீராத நோய்கள் கூட ஒரு நல்ல டாக்டரோட உதவியால குணமாகும். ஆனா சில விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறையறதுனால பிள்ளைகளால சின்ன சின்ன மன வருத்தங்கள் வரலாம். சொத்து விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மன அழுத்தம் வர வாய்ப்பு இருக்கு. அத நீங்க எப்படி சமாளிக்கணும் தெரியுமா? உழைப்பு தான் அதுக்கு மருந்து. கொஞ்சம் அதிக நேரம் வேலையில கவனம் செலுத்துனீங்கன்னா அந்த தேவையில்லாத சிந்தனைகள் ஓடாது. எதையும் பிளான் பண்றத விட உடனே செயல்ல இறங்குறது நல்லது. நீங்க கடினமா உழைச்சீங்கன்னா நிச்சயமா நோய்கள் குணமாகும், கடன்கள் தீரும். மொத்தத்துல உங்க வாழ்க்கையில இனி நல்லதுதான் நடக்கும். உங்கள வேண்டாம்னு சொன்னவங்க உங்கள தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கை இனி ஒரு சொர்க்கமா மாறும். இந்த தை மாசத்துல உங்க மனசுல இருந்த அந்த டென்ஷன், குழப்பம் எல்லாம் மெதுவா குறைய ஆரம்பிக்கும். திடீர்னு ஒரு பண வரவு, நிலுவையில இருந்த பழழைய பாக்கிகள் எல்லாம் கைக்கு வரும். சேமிப்பு பண்றதுக்கு இது ஒரு அருமையான காலம். வேலையில இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட பாராட்டும் புது பொறுப்புகளும் கிடைக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு புது புது ஐடியாக்கள், புது கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. வீட்ல இருந்த சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் சரியாகி பெற்றோரோட முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். பேசாம இருந்த உறவுகள் கூட திரும்ப பேசுவாங்க.
உங்க பேச்சோட மதிப்பு கூடும்.
ஒரு இன்டர்வியூ போறீங்கன்னா இது ரொம்ப நல்ல நேரம். தினமும் முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் மனதார வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளும் பனி போல விலகிடும். உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடை அணிவது உங்களுக்கு ரொம்ப விசேஷம். பசுக்களுக்கு ஏதாவது தானம் கொடுத்தா அதிர்ஷ்டம் இன்னும் கூடும். ஆரோக்கியத்துல சின்னதா ஒரு அக்கறை காட்டுங்க. மன அழுத்தம் குறையும். ஆனா தூக்கமின்மை, ஜீரண கோளாறு வராம பாத்துக்கோங்க. தினமும் கொஞ்சம் யோகா பண்ணுங்க. ஒரு சின்ன நடைப்பயிற்சி போங்க. உடம்பு தெம்பாகும். வீட்ல சுப நிகழ்ச்சிகள் பத்தி பேச ஆரம்பிப்பீங்க. உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாம் ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. பழைய கவலைகளை தூக்கி போட்டுட்டு ஒரு புது நம்பிக்கையோட இந்த தை மாசத்துல காலடி எடுத்து வைங்க. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இனி சரசரன்னு நடக்கும். நல்ல மனிதர்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். மத்தவங்க மத்தியில உங்க செல்வாக்கு உயரும். உங்ககிட்ட மறைஞ்சிருந்த திறமைகள் எல்லாம் இனி வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஆனா சில விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா? எதையுமே அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. கோபமா பேசாம சொற்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி பேசுங்க. பண விஷயத்துல திடீர் செலவுகளை குறைச்சுக்கோங்க. யாருக்கும் கடன் கொடுக்கவோ வாங்கவோ வேணாம். தேவையில்லாத விவாதங்கள்ல தலையிடாதீங்க. சமூக ஊடகங்கள்ல எதையும் யோசிக்காம பதிவிடாதீங்க. முக்கியமா யாராவது ஒருத்தர் மேல உங்களுக்கு முழு நம்பிக்கை இல்லைன்னா அவங்க கிட்ட அதிகமா பழகாதீங்க. அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சு பாருங்க. யாருக்கும் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்து மாட்டிக்காதீங்க. மத்தவங்களோட உங்கள ஒப்பிட்டு பாக்கறத விட்டுடுங்க. பெரியவங்களோட அட்வைஸ கேட்டுக்கோங்க. சில இடங்கள்ல நோ சொல்ல கத்துக்கோங்க. அப்பதான் நீங்க நிம்மதியா இருக்க முடியும். ஜோதிட சாஸ்திரப்படி மூணாவது ராசியா வரது நம்ம மிதுன ராசி. புதன் பகவான் தான் உங்களோட அதிபதி. உங்க ராசியில மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்கள் இருக்கு. உங்களுக்கு ரிஷபம், கன்னி, துலாம் இந்த ராசிக்காரங்க நல்ல நண்பர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் விடாமுயற்சியோட போராடுற குணமே உங்கள ஜெயிக்க வைக்கும். எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பீங்க. சோம்பேறித்தனம் உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆசைகள் எல்லாருக்கும் இருக்குங்க. ஆனா அந்த ஆசைய அடைய உழைப்பு ரொம்ப முக்கியம். மனதார உழைச்சா நிச்சயமா பதினாறு செல்வங்களையும் பெற்று நீங்க நிம்மதியா வாழலாம்.
கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன்.
குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியலைனா கூட கவலைப்படாதீங்க. வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில தெய்வம் இருக்கறதா நினைச்சு மனதார வேண்டிங்க. குலதெய்வம் உங்க குலத்தையே காக்கும். அதே போல தினமும் காலையில சூரிய பகவான ஒரு நிமிஷம் வணங்குங்க. மத்த கிரகங்கள் சாதகமா இல்லாட்டி கூட சூரியனோட அந்த பிரகாசம் உங்க வாழ்க்கைய வெளிச்சமாக்கும். உங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்டம் தரும் நிறம் பச்சை மற்றும் ஊதா. எண்கள் மூன்று நான்கு. கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. திசை தென்மேற்கு வடகிழக்கு. மலர்கள் மல்லிகை மற்றும் ரோஜா. மனசுல நம்பிக்கைய மட்டும் விட்டுடாதீங்க. உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி.